ஹாய் வியூவர்ஸ், சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய நாலேஜ் வந்து எந்த அளவுக்கு ஒர்த்ஃபுல்லாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ நான் வந்து ஒவ்வொரு நாளும் ட்ரேட் ஓப் மார்க்கெட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நாளே வந்து நான் அடுத்த நாள் இப்படி தான் டைரெக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளஸ் அதே மாதிரி வந்து சில நாள் வந்து ட்ரேட் பண்ணக்கூடாதுன்னா அன்றைக்கி நான் ட்ரேட் பண்ணாமல் இருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து எப்போ இப்போன்னு கிடையாது, நீங்கள் எந்த எத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலும் இதனுடைய நாலேஜை வந்து நீங்கள் வந்து முன்னாடி நாள் ப்ரிடிக்ட் பண்ண பண்ணதுக்கும் அடுத்த நாள் நான் வந்து நான் ப்ரிடிக்ட் பண்ணி மார்க்கெட் மூவ் ஆன சார்ட்டுடைய மூவ்மெண்ட்டும் எப்படி இருக்குன்றது நீங்கள் பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருக்குன்றது தெரிஞ்சுக்குங்க. இது வந்து ட்ரேடிங்கில் வந்து ஒரு கோர்ஸ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணால் தான் லைஃப் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதில் வந்து நீங்கள் கவனமாக இருந்து ட்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரியாமல் ட்ரேட் பண்ணி இருக்கிற பணத்தை லாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏர்ன் பண்ண முடியலன்றதை ஒரு வருத்தப்படக்கூடாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் கோர்ஸ் பண்ணி நாலேஜ் கேதர் பண்ணி ரெகுலராக ப்ராஃபிட் பண்ண பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நான் வந்து லாஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபஸ்ட்டுக்கான லெவல் வந்து நான் மார்க்கெட் ஓப்பன் பண்ண ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நான் ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தேன். மார்க்கெட் வந்து கம்மிங் ஃப்ரைடே நாளைக்கும், அதாவது ஃப்ரைடேக்கும் மண்டேக்கும் வந்து down direct put side focus பண்ணணும்னு சொல்லிட்டு. அதேமாதிரி பாருங்கள், மார்க்கெட் வந்து லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து மார்க்கெட் வந்து உங்களுக்கு வந்து டவுன் சைடு தான் ஃபோக்கஸ் ஆகிருக்கு பாருங்கள். ஓகேங்களா? டவுன் சைடு தான் ஃபோக்கஸ் ஆகிருக்கு. இன்னும் மண்டே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு one fifty two hundred points வந்து கேப் டவுன் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ப்ளஸ் அது இல்லாமல் மார்க்கெட் வந்து மண்டேவும் ஒரு ஒரு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் ஒரு புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதை வந்து சில பேர் கேரி ஃபார்வர்ட் பண்ணணுன்னா நீங்கள் மண்டே டியூஸ்டே ஒரு டியூஸ்டே வரைக்கும் கூட நீங்கள் கேரி ஃபார்வர்ட் டியூஸ்டே ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் கூட கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு ப்ராஃபிட் பண்ணிட்டு வெளியே வரது பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ உங்கள் ரிஸ்க்கை பேஸ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள் ப்ராஃபிட் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து என்ட்ரி அண்ட் எக்ஸிட் லெவல் வேணும் அப்படின்றவங்க வந்து எனக்கு வந்து நீங்கள் பிங் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக என்ட்ரி அண்ட் எக்ஸிட் லெவல் வந்து நான் ஷேர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் இருக்கும். எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்மாக ப்ராஃபிட்டு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எது சொல்கிறேன்னா எந்த ஒரு விஷயமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உலகத்தில் வந்து நடக்காது. ஓகேங்களா? ஹியூமன் சைக்காலஜியில் சில மிஸ்டேக்ஸ் ப பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் நம்மளது வந்து eighty to ninety percentage accuracy இருக்கும் ப்ராஃபிட்டில். ஸோ அதை பார்த்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ நாளைக்குடைய லெவலை வந்து நம்ம NIFTY, அதாவது நாளைக்கு மண்டே டொன் Twenty fourth coming twenty fourth February twenty twenty five வர மண்டேயில் வந்து NIFTY லெவலில் பார்ப்போம். NIFTY லெவல் வந்து twenty two eight one two pivot level கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி டூ ஃபோ செவன் ஃபோர் ஒன்னுக்கு கீழே க்ளோஸ் இவ்வளோ கீழே க்ளோஸ் வச்சோன்னா twenty two six eight six first level ஆகும், twenty two five nine five second level ஆகும், twenty two four double eight third லெவலாக வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் வந்து வந்து டவுன் டைரெக்ஷன்ஸ் தான் மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ கால் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணாதுங்க. So up level bullish level பார்த்தோன்னா, கால் சைடு லெவல் பார்த்தோன்னா டபுள் டூ எயிட் ஃபைவ் ஒனுக்கு மேலே க்ளோஸ் ஆகும்போது double two nine zero six first target. இதுக்கு மேலே இந்த லெவல் வந்து இருந்தாலும் பார்த்துங்க, இது தேவைப்படாது, இருந்தாலும் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்தது வந்து பேங்க் NIFTY லெவலும் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நம்ம வந்து உங்களுடைய சில பேருக்கு வந்து நான் என்னுடைய கோர்ஸ் பண்ணும்போது சில பேருக்கு NIFTY மட்டும் ட்ரேட் பண்ணுங்கள், சில பேர் பேங்க் NIFTY மட்டும் ட்ரேட் பண்ணுங்கள், சில பேர் ஸ்டாக்கில் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இல்லை ஸ்டாக்கில் மட்டும் ஸ்ட்ரேட் ட்ரேட் பண்ணுங்கள் என்ற ஒரு சஜஷன் நான் கொடுப்பேன். ஸோ லைஃப்பில் எப்பவுமே ஒரு லேர்ன் பண்ணிவிட்டு நம்ம எப்படி சின்ன வயசுலேருந்து ஸ்கூலிங்லாம் பண்ணி காலேஜ்லாம் பண்ணி நம்ம ஒர்க்கு வேலைக்கு போகிறோமோ அதேமாரி ட்ரேடிங் பண்ண ட்ரேடிங் கோர்ஸ் எடுத்து லைஃப்பில் நிறைய லேர்ன் பண்ணிவிட்டு ச ட்ரேடிங் ரிலேட்டடாக நம்முடைய அக்யூரேட் கோர்ஸ் வந்து லேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராஃபிட் பண்ண ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? So without practice we should not do trading. So try to follow this friends. Bye friends.